Vetrimaaran Dhanush கூட்டணியில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்து வரும் படம் Vadachennai 2. இந்த படத்தின் வேலைகள் அடுத்த ஆண்டு தொடங்கும் என தனுஷ் வெற்றிமாறன் இரு தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையில் வடசென்னை கதையுலகோடு தொடர்புடைய ஒரு கதையை வெற்றிமாறன் சிம்புவை வைத்து இயக்க இருக்கிறார். We creation சார்பாக கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை தயாரிக்கிறார். வடசென்னையை மையப்படுத்திய கதை என்பதால் தனுஷ் நடிக்க இருந்த ராஜன் வகேரா படத்தை வெற்றிமாறன் சிம்புவை வைத்து இயக்குகிறாரா என்கிற குழப்பமும் ரசிகர்களுக்கிடையே இருந்து வருகிறது. வடசென்னை திரைப்படம் தனுஷின் பட்டர்பா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவானது. தற்பொழுது சிம்புவை வைத்து வெற்றிமாறன் இயக்கும் படமும் வடசென்னை கதையுலகத்திற்குள் நடப்பதால் இந்த படத்திற்கு தனுஷிடம் வெற்றிமாறன் NOC கேட்டுள்ளார். முதலில் NOC கொடுப்பதாக சொன்ன தனுஷ் படத்தின் ப்ரமோ வீடியோ எடுத்த பின் NOC வழங்க 20 கோடி ரூபாய் கேட்டுள்ளதாக தகவல்கள் பரவி. மேலும் நயன்தாராவின் ஆவணப்படத்திற்காக நானும் ரவுடிதான் படத்தின் BTS காட்சிகளை பயன்படுத்த தனுஷ் NOC வழங்க மறுத்தது பெரிய அளவில் சர்ச்சையானது. தற்பொழுது சிம்பு படத்திற்கும் தனுஷ் NOC வழங்க மறுத்துள்ளது சிம்பு ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை உள்ளாக்கியுள்ளது. தற்பொழுது சில அறிவுரைகளை ரஜினி கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. வெற்றிமாறன் கூட்டணியில் தான் சிறந்த படங்களை தனுஷ் கொடுத்திருக்கிறார். அதனால் அவரிடம் விட்டுக் கொடுக்கலாமே என்று கூறியிருப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. தன் மீதான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வெற்றிமாறன் சில கேள்விகளுக்கு பதிலளிக்கும் காணொலி வெளியாகியுள்ளது. STR 49 திரைப்படம் Vadachennai 2 ஆக இருக்கும் என பேசப்பட்டு வருகிறது. அதை நான் கவனித்தேன். ஆனால் அது Vadachennai 2 கிடையாது. தனுஷ் நடிப்பதுதான் Vadachennai 2. அன்புவின் எழுச்சியாக இருக்கும் இந்த படம் வடசென்னை உலகத்தில் நடக்கும் ஒரு கதை. அதாவது அதில் இருக்கும் கதாபாத்திரங்கள் சில விஷயங்கள் எல்லாம் படத்தில் இருக்கும். தனுஷ் தான் வடசென்னை படத்தின் தயாரிப்பாளர். அப்படத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்காக அவரிடம் நாம் உரிமை கேட்க வேண்டும். ஆனால் காப்பி ரைட்ஸ் குறித்த தனுஷிடம் பேசும் பொழுது, சார் உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை பண்ணுங்க, நாங்க எங்க சைட்ல இருந்து NOC கொடுத்துடுறோம், பணம் எல்லாம் ஒன்னும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இது குறித்த வதந்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கு என கூறியுள்ளார். இதன் மூலம் 20 கோடி ரூபாய் தனுஷ் கேட்டார் என பரவி வந்த வதந்திக்கு இயக்குனர் வெற்றிமாறன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.